ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம மிக்கி சர்ப்ரைஸ் டீம் ஓந்தாச்சி மடத்தில் இருக்கிற வரதனன்ற அண்ணாக்கு அவங்களோட அன்பு மனைவி சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கேக் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க, அதை கொடுக்கும் போது அவர் யார் யாரெல்லாம் சொல்றாரு, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். அண்ணா ஹாய்.
ஹாய்.
ஹாய், இன்னைக்கு அண்ணாக்கு என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே அவனா சொல்றாங்க.
பர்த்டேன்னு சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாதா?
இல்லை.
தெரியாதா?
ஐயா.
ஓகே அண்ணா, நாங்க வந்து மிக்கி சர்ப்ரைஸ் டீம்ல இருந்து வரோம்.
ம்.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண வந்திருக்கிறோம் நாங்க. முதல்ல வந்து many more happy returns of the day Anna.
Thanks.
Thank you. Okay Mickey, நீங்க விஷ் பண்ணலையா? மிக்கி விஷ் பண்ணலையா? நீங்க விஷ் பண்ணுங்க. ஓகே, அண்ணாட பேர் என்ன?
பரதன்.
ஓ, வரதன் அண்ணாக்கு எத்தனை அது பர்த்டே?
இல்லை, நாற்பது.
அண்ணா கடும் காமெடி பண்றாரு மிக்கி. அண்ணா கடுமா காமெடி பண்ணுது போய் மாதிரி இருக்கிறீங்க. ஓகே ஓகே அண்ணா, வரதன் அண்ணா, உங்களோட ஃபேவரட் பர்சன் ஒரு ஆள் வந்து எங்கிட்ட வந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அது வந்து யாருன்னு சொல்லி நீங்க சரியா கெஸ் பண்ணுங்க.
வரதன் நம்மளோட மகன் அக்ஷின்.
என்ன பேர்?
அக்ஷின்.
அக்ஷிந்தா.
ஆ.
நீங்களா உங்களோட உங்களோட மகன் அவரு?
ஆ.
ஓகே அக்ஷிந்த், அப்பாவுக்கு நீங்களா சர்ப்ரைஸ் பண்றீங்க? அக்ஷிந்தா உங்களுக்கு சாக்லேட் வாங்கி தந்தது இல்லையே, எங்களுக்கு அக்ஷிந்த் தரலையே. யார் தந்திருப்பா சொல்லுங்க வர்தன் அண்ணா.
சேசா.
சேஷா அண்ணா யார் அவங்க?
இதான் இருக்கா மகள்.
குட்டி பாப்பா தர இல்ல எங்களுக்கு. சேஷா சேஷா தர இல்ல எங்களுக்கு. ஓகே சேஷா அக்ஷிந்த் உங்க ரெண்டு பேபி என்ன உங்களுக்கு?
ஆ.
அந்த ரெண்டு பேபியும் தரல. ஒருவேளை தேர்ட் பேபி ஒருவேளை தந்திருக்கலாமோ?
இதான் இருக்கா ரித்து.
யாரு?
ரித்து ரித்து.
அடுத்த ஆள் வாங்க உங்களுக்கு.
இவ மருமகள்.
ஓகே இல்லையே, எங்களுக்கு அப்படி தெரியலையே.
இல்லையா? சரி, சரா.
வரதன் அண்ணா இப்ப தப்பு தப்பா சொல்றீங்க. மிக்கி வந்து பனிஷ்மெண்ட் தர போகுது உங்களுக்கு.
ம்.
மிக்கில பனிஷ்மெண்ட் ஏற்றுக்கொள்ள ரெடியா நீங்க?
ரெடி.
ரெடி? ஓகே.
சரியா தானே சொல்லியிருக்கேன். நெவர் அந்த
குட்டி தரல உங்களுக்கு.
இல்லை, குட்டியை வச்சிருக்கிறவர்
குட்டிய வச்சிருக்கிறவங்களா? யாரு அவங்க?
வைபவ ஐம்பது வயசு.
யாரு?
ஓகே, பேர் சொல்லுங்க, யாரு தந்திருப்பாங்கண்டு?
ஜெருசி.
யாரு?
ஜெருசி.
ஜனுஷி. உங்களுக்கு வைஃப், உங்களோட தேர்ட் பேபி.
வைஃப். ஆ,
ஓகே, எங்களுக்கு தெரியாது யாரு தந்தான்னு சொல்லி, மிக்கிக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நீங்க மிக்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க கேட்டுக்கொள்ளுங்க.
யாரு தான் கேளுங்களேன், தெரியாதா?
அப்ப தப்பா சொன்னீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க பேர் சொன்ன அவ்வளவு பேரும் மிக்கி கூட டான்ஸ் பண்ண வேண்டி வரும்.
நான் நினைக்கிறேன் டிலு.
வரதுன்னா கரெக்டா சொல்லுங்க யாருன்னு.
சாத்விகா.
சாத்மிகா.
ஆ,
யாரு சாத்மிகா? ஓகே வர்தன் அண்ணா, இப்ப கடைசி சான்ஸ் சரியா?
ம்,
உங்களுக்கு வந்து நீங்க நிறைய பேர் சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு வந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொன்னது வந்து ஒரு ஆள் தான்.
ஆமாம், ஒரு ஆள் தானா?
அதனால நீங்க டக்குன்னு யாருன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்க.
அக்ஷன்.
அக்ஷின். அப்பாக்கு நீங்களா சர்ப்ரைஸ் பண்றீங்க? தெரியாது. அப்ப மிக்கி கூட டான்ஸ் பண்றீங்களா நீங்க?
ம், பண்ணு பண்ணு பண்ணு.
ஆ,
என்ன?
மிக்கி கூட டான்ஸ் பண்ணாதான் மிக்கி கொண்டு வந்த கிஃப்ட் அப்பாக்கு தருவாங்க.
டான்ஸ் பண்ணா தான் தருவாங்க.
நீங்க வேணா. அப்ப மிக்கி கூட டான்ஸ் பண்றீங்களா நீங்க? Okay, ready Mickey.
Dance ஆடு. அதான் சுத்தனை ஆடுற மாதிரி போய் ஆடுறா எப்படி யாரு?
இப்ப வரதன் அண்ணாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு சொல்லுங்க அண்ணா.
அக்ஷன் இல்லையா?
அக்ஷின். அக்ஷித்.
அக்ஷன்
அக்ஷிந்த். ஓகே, அக்ஷிந்தோட கூட சேர்ந்து இன்னொரு ஆள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க.
பேசா
சேஷாவோட கூட சேர்ந்து இன்னொரு ஆள் சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க. யாரு யாரு
வைஃப் தான் வைஃப்.
யாரு? வைஃப். ஓகே அண்ணா, உங்களோட ஃபோர்டீன்த் பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்றது உங்களோட வைஃப் வந்து ஜருஷியா தான். ஸோ அவங்களோட சேர்ந்து இப்போ நீங்க டான்ஸ் பண்ணுங்க. இப்போ உங்களோட நீங்க வந்து ஹாப்பியா இருக்கணும், உங்களோட லைஃப் வந்து எப்பயுமே ஸ்வீட்டா இருக்கணும்னு சொல்லி உங்களோட வைஃப் வந்து, அதாவது லவ்வபிள் வைஃப் வந்து உங்களுக்கு வந்து ஸ்வீட் தந்துருக்குறாங்க. அதை நீங்க வாங்கிக்கொள்ளுங்க மிக்கிட்ட இருந்து.
வா அக்ஷய் வா.
வாங்கி எடுங்க, உங்களோட வாங்கி எடுங்க, வாங்கி எடுங்க. இப்ப உங்களோட வைஃப் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
ஓ
இது தெரியும், ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? ஓகே, அப்ப நீங்க வந்து
இது சர்ப்ரைஸ் இல்லை.
ஓகே, அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால இப்ப உங்களோட வைஃபை பற்றி நீங்க ரெண்டு வார்த்தை சொல்றதுக்கு ஆல்ரெடி நீங்களும் ரெடி ஆயிருப்பீங்க. சோ உங்களோட இப்ப உங்களோட அன்பு மனைவி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு தானே, அதனால இப்ப உங்களோட அன்பு மனைவியை பற்றி இப்ப ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லுங்க. நீங்க
நான் சொல்லிட்டேன் அன்பு மனைவி என்று.
நீங்க நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் சொல்றேன் நான் அன்பு மனைவி என்று சொல்ல என்ன ஒரு
அவங்க அவங்களோட டர்ன் வரும், அவங்களோட டர்ன் வரும். நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அவ்வளவுதான் அன்பு மனைவி, அவ்வளவுதான்.
அன்பு மனைவி. ஓகே, இப்ப அன்பு மனைவி இப்ப நீங்க சொல்லுங்க.
ஆ.
நல்ல பாசமான ஹஸ்பண்ட், அப்பா.
ஓகே, கிளப் பண்ணலையா நீங்க யாருமே? ஓகே, கேக் கட் பண்ணலாமா?
சின்ன
Happy birthday to you. Happy birthday to you.
ஒரே இல்லையா? Ah cake
Happy birthday dear Happy birthday to you.
கேட்க மாட்டேன்.
May the good God bless you. May the good God bless you. May the good
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.